திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கின்ற பதிவை ஆரம்பிக்கலாம் அன்பர்களே. பொதுவாகவே நம்ம மனசில் ஒரு வலுவான எண்ணம் அப்படிங்கிறது ஏதேனும் ஒரு காலகட்டத்தில் ஏற்படும். அந்த வலுவான எண்ணம் தான் நம்ம வாழ்க்கையை முன்னோக்கி அழைத்து செல்லும். முடியவே முடியாது, இனிமேல் வாழ்வதற்கு ஒரு துளியும் வழி இல்லை அப்படிங்கிற போது ஏதேனும் ஒரு மரக்கட்டை, அதாவது கடலில் தத்தளிச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு மரக்கட்டை கிடைச்சது போல வாழ்க்கையிலே ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும். அந்த சந்தர்ப்பத்தை இறுக பற்றி கொண்டால் மெல்ல மெல்ல நகர்ந்து நம்மை கரை சேர்த்து விடும். அதே போல தான் வாழ முடியாது அப்படிங்கிற சூழ்நிலையின் போது சிவபெருமானால் ஏதேனும் ஒரு வாய்ப்பு அவர்களுக்கு ஏற்படுத்தி தரப்படும். அதை அவர் ஏற்படுத்தி தந்த வாய்ப்பு என்று உணர்ந்து அதை பயன்படுத்தி நல்ல முறையில் முன்னேறுகிறார்கள் என்றால் அவர்கள் வாழ்க்கையிலே ஒரு உயர்ந்த நிலையை அடைவார்கள். அதில் மாற்று கருத்தே இல்லை. இது இறைவனின் சித்தம். அப்படி வாய்ப்புகள் வாய்க்க பெற்றவர்கள் தன்னை உணர்வார்கள். இது எப்படி நடந்தது, இந்த அதிசயம் எவ்வாறு நடந்தது அப்படிங்கிறத யோசித்து பார்க்க ஆரம்பிக்கும் பொழுது அது இறைவன் ஆட்கொண்டதால் கிடைத்த வாய்ப்பு அப்படிங்கிறத அப்ப அவர்கள் புரிந்து கொள்வார்கள். இறைவன் ஆட்கொள்வது அப்படின்னு சொன்னோம்னா அது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். இறைவனே முன்வந்து தன் அடியார்களை தேர்ந்தெடுக்கின்றார் அப்படிங்கிற வகையில சிவபெருமான் நம்மை ஒரு பொருட்டாக கருதி நமக்குள்ளும் அந்த சிவபக்தியை உண்டாக்க செய்திருக்கிறார் அப்படின்னு சொன்னா அது எவ்வளவு பெரிய விஷயம் அப்படிங்கிறது உண்மையிலேயே பிரமிப்பானது. உலகத்திலே உயிர்கள் பல இருக்கின்றன. அவ்வாறு பல கோடி உயிர்கள் இருந்தாலும் அதில் ஒரு குறிப்பிட்ட பகுதியாக நமக்குள் அந்த சிவபக்தி ஏற்பட்டு இருக்கிறது அப்படின்னா சிவபெருமானுடைய கருணை. அந்த கருணை அப்படிங்கிறது எப்பொழுதுமே குறையாமல் இருக்கும். இறைவன் ஆட்கொண்டு விட்டால் குறையவே குறையாது. ஆனாலும் ஏதேனும் ஒரு கட்டத்திலே நம்முடைய மனம் இருக்கிறதல்லவா, அது மயங்கி போய்விடுகிறது. மனம் மயங்கி போய்விட்டால் இறைவனின் நினைவும் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மறக்க ஆரம்பிக்கும். உண்மையா பொய்யா என்று யோசித்து பாருங்கள். இறைவனை நாடி நாடி ஓடிய இந்த உயிர் ஒரு கட்டத்திலே இறைவனை நினைப்பதற்கு கூட நேரமில்லாததாக மாறிவிடுகிறது. அது என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு போதை, ஒரு மயக்கம் அப்படிங்கிற மாதிரி வந்துருவோம்னு வச்சுக்கோங்க. அளவுக்கு அதிகமாக சேர்கின்ற பணம், அளவுக்கு அதிகமாக சேர்கின்ற புகழ், அளவுக்கு அதிகமாக சேர்கின்ற எதுவாயினும் சரி ஒரு மயக்கத்தை உண்டாக்கும்.
அந்த மயக்கத்திலே நான் அப்படிங்கிற அந்த ஒரு உணர்வை நாம் இழக்கலாம், தவறில்லை. ஆனா நம்முள் இருக்கின்ற இறைவனை மறப்பது அப்படிங்கிறது எந்த வகையிலே அது உசித்தமானது அப்படின்னு கேட்டோம்னா அது பெரும் குழப்பமான விஷயம், நாம் செய்யக்கூடாத தவறு. பல மாதங்களுக்கு முன் இறைவனை இறுக பற்றி கொண்டிருந்தேன், எப்பொழுதுமே அவர் நினைவிலே இருந்தேன். ஆனால் இன்று அப்படி இல்லையே அப்படிங்கிற அந்த விஷயம் இருக்கு இல்லையா, அது ரொம்ப கொடூரமானது, ரொம்ப கொடூரமானது. ஏனால் நம்மை அரவணைப்பாக அணைத்து செல்கின்ற இறைவன் ஒவ்வொரு நொடியும் நம்மை காப்பாற்றி கொண்டு சென்றிருக்கின்றார். அப்படிங்கும் போது அவரை நாம் மறக்கலாகாது, மறக்கவும் கூடாது. தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். இருந்தாலும் சில மயக்கங்களின் காரணமாக நாம் சிறிது காலம் அவரின் நினைவு இல்லாமல் இருக்கின்றோம் என்றால் அதற்கும் ஒரு காரணம் இருக்கும், அதற்கும் ஒரு காரணம் இருக்கும். நம்முடைய பக்தி எப்படிப்பட்டது என்பதை நாம் உணர்ந்து கொள்வதற்காக இறைவன் நடத்துகின்ற திருவிளையாடல். முடிஞ்சளவுக்கு அந்த திருவிளையாடலிலே நாம் தான் வெற்றி பெற வேண்டும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்க. இறைவன் என்ன திருவிளையாடல் புரிந்தாலும் சரி, இறைவனின் அந்த நினைவு, சிவபெருமானுடைய அந்த நினைவு நம்மை நீங்காதிருத்தல் வேண்டும். அவரே ஆச்சரியப்பட்டு போகக்கூடிய அளவிற்கு நமது பக்தி இருக்க வேண்டும் அப்படிங்கிறதான் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். உதாரணமா நம்ம ஒருத்தரை பின்பற்றுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஆரம்ப காலகட்டத்தில் தொடர்ந்து அவரை பின்பற்றி கொண்டே வருகின்றோம். இப்ப இருக்கிறது இறைவனை பற்றி அடியேன் பேசவில்லை. யாரேனும் ஒருவர் உங்களுக்கு மிகவும் பிடித்திருக்கிறார் அப்படிங்கும் போது அவர் சொல்வதையெல்லாம் நாம் தொடர்ந்து கேட்டுக்கொண்டே வருவோம். ஒரு காலகட்டத்திலே அவர் சொல்லியது மனதிற்கு ஏறியதா ஏறவில்லையா என்பது தெரியவதற்கு முன்னாடியே இன்னொருவர் பேசுவது நம் காதுகளுக்கு எட்டுகிறது என்னும் பொழுது முதலில் பேசுபவருடைய குரல் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பித்து ஒரு காலத்தில் அவரை மறந்தே விடுவோம். இது இயல்பான ஒரு விஷயம். இதற்கெல்லாம் கால சக்கரத்திலே ஒரு கணிப்பு இருந்திருக்கும், ஒரு காரணம் இருந்திருக்கும், அதுல மாற்று கருத்தே இல்லை. மனித மனங்களிலே மாறுதல் அப்படிங்கிறதும் மறத்தல் அப்படிங்கிறதும் இயல்பு. ஆனா எது எப்படி இருந்தாலும் சரி, இறைவன் அப்படிங்கிற அந்த தத்துவத்திற்குள் வந்துவிட்டால், இறைவன் ஒரு வகையிலே நம்மை ஆட்கொண்டு விட்டார் எனில் அவரை மறப்பது அப்படிங்கிறது சாத்தியமில்லாத ஒன்று. எப்பொழுது அப்படின்னா, சிரத்தையுடன் கொண்ட பக்தியில் இருப்பவர்களுக்கு மறத்தல் என்பது ஆகாது. அவர்கள் மறக்கவே மாட்டார்கள், தள்ளி நிற்கவும் மாட்டார்கள். அவர்களுக்கு தீட்டு தடங்குன்னு கிடையாது. அல்லது நான் வந்துட்டு பாதிக்கப்பட்டேன், நான் அதை இழந்தேன் இதை இழந்தேன், பக்தியினால அது போச்சு, அந்த மாதிரி சில பதில்களுக்கே அங்கே இடம் இருக்காது. எது நடப்பினும் அது இயற்கையே அப்படிங்கிற அந்த தாற்பயத்தை உணர்ந்தவர்களாக அவர்கள் இருப்பார்கள். ஏன்னா ஜனனமும் மரணமும் இந்த உலகத்திலே புதிதல்ல.
தொடர்ந்து நடந்து கொண்டிருப்பவை. எனக்காக இறைவன் அந்த நியதியை மாற்றுவாரா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஆனால் நான் இறைவனுக்காக என்னை மாற்றிக்கொள்ளலாம். எனக்கு அந்த வாய்ப்பு இருக்கிறது. இறைவனை உணர வேண்டும், அவரை அடைய வேண்டும், அவரை சரணடைய வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் என் மனதிற்குள் தோன்றுகிறது என்றால் என்னுடைய சில குணங்களை யாருக்காக மாற்றிக்கொள்ளலாம்? இறைவனுக்காக மாற்றிக்கொள்ளலாம். ஆனால் எப்பொழுதுமே பந்த பாசங்களுக்கு அப்பாற்பட்டவராக இருக்கின்ற சிவபெருமான் யாருக்காகவும் தன் தொழிலை மாற்றுவது இல்லை, இந்த நியதிகளை மாற்றுவது இல்லை. எல்லாம் காரண காரியத்தோடே நிகழ்கின்றன அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெளிவாகவே தெரிந்திருக்கும், இந்நேரம் உணர்ந்திருப்போம். எது நடப்பினும் அது ஏதேனும் ஒரு காரணத்திற்காகத்தான் இந்த உலகத்திலே நிகழ்கிறது அப்படின்னா அதுல மாற்று கருத்தே இல்லை. அது வந்து நன்மையானாலும் சரி, தீமையானாலும் சரி, உங்கள் பார்வையிலே படுகின்ற எதுவாயினும் சரி, பிறந்த எல்லாம் இறந்தாக வேண்டும், எலும்பிய எல்லாம் மண்ணாக வேண்டும். இது தத்துவம், இது அசைக்க முடியாத தத்துவம். எதுவாயினும் சரி, கடைசியில் மண்ணையே சாரும், மண்ணாக போகும் என்பது விதி. அப்படிப்பட்ட காலகட்டத்திலே நாம் அதற்கு விதிவிலக்கா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. இறைவன் நியதிக்குள் நாமும் வருகின்றோம். அப்ப நினைவு வருகிறது, மறக்கின்றோம் என்றாலும் காரணம் இருக்கும். ஆனால் மறவாதிருக்கின்ற உரிமை யாருக்கு இருக்கிறது என்றால் நமக்கு இருக்கிறது. எந்த சூழ்நிலை வந்தாலும் சரி, எவ்வளவு கொடூரமான சூழ்நிலை வந்தாலும் சரி, அந்த நிமிடத்தில் கூட இறைவனை மறவாத மனம் நமக்கு இருக்கிறது அப்படின்னா அது பெரிய விஷயம், அது பெரிய கொடுப்பனை. சிவபெருமான் நமக்கு தந்த வரங்களிலே மிகவும் உயரிய வரம் அப்படின்னு சொன்னோம்னா அவ்வரத்தை சொல்லலாம். என்றும் மறவாத மனத்தை இறைவன் கொடுத்திருக்கிறார் அப்படின்னா அது பெரிய ஒரு வரப்பிரசாதம், வரமாக கருத வேண்டும் அப்படிங்கிறதுல எல்லளவும் மாற்றம் இருக்காது. எந்த இடத்திலெல்லாம் இந்த மறதி வருகிறது? படித்தோம் மறந்தோம் என்று போய்விடுவோம், நினைத்தோம் மறந்தோம் என்று போய்விடுவோம், எழுதினோம் மறந்தோம் என்று போய்விடுவோம். எல்லாம் மறதிதான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் இறைவனை மறவாதிரு மனமே என்று மனதினிடம் மன்றாடி கேட்டுக்கொள்ளுங்கள். அப்பொழுது அந்த மனது இறைவனை பற்றியே நிற்கிறது அப்படிங்கும் போது அந்த அலாதியான இன்பத்தை நம்மால் உணர முடியும் அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் கொஞ்சமா புரிந்து கொள்வோம். அவ்வாறு புரிந்து கொள்ளும் பொழுது இறைவனை பற்றிய சிந்தனை மனதிலே இருக்கும். இறைவனை மறக்கக்கூடாது என்ற மனம், அந்த மனம் அப்படியே துடித்து கொண்டே இருக்கும். ஒவ்வொரு நேரமும் அந்த இருதய துடிப்பு துடிக்க துடிக்க சிவபெருமானே சிவபெருமானே சிவனே சிவனே என்று துடித்து கொண்டே இருக்கும். அந்த இன்பம் எல்லாம் யாருக்கு கிடைக்கப் போகிறது அப்படிங்கிறத யோசிச்சு பார்த்தா அது அடியார் பெருமக்களாகிய நமக்கே கிடைக்கப் போகிறது அப்படின்னா அதுல மாற்றுக்கருத்தே இல்லை. இந்த நிறைய விஷயம் சொல்ற மாதிரி அடியேனும் சில இடங்களிலே உணர்ந்தது உண்டு. இந்த காலகட்டத்திலே அடியேன் சில பேருக்கு இறைவன் கருணையினால் நன்றி சொல்லவும் வேண்டியது இருக்கிறது.
ஏனென்றால் நமது இந்த காணொளி அல்லது இந்த வீடியோ பதிவுகள் எல்லாம் சிவபித்தன் சேனலிலே வர ஆரம்பித்த காலம் முதல் இன்று வரை இன்று வரை தொடர்ந்து பின்பற்றி வருபவர்கள் ஏராளம். அது ஒரு ஆயிரக்கணக்கில் என்று வைத்துக் கொள்ளுங்களேன், நிறைய பேர். இதனை தொடர்பவர்கள் லட்சக்கணக்கு அப்படின்னு வச்சுக்கலாம். அதில் எந்த விஷயங்கள் யாருக்கு சென்று சேர வேண்டும் என்று இறைவன் தீர்மானித்திருக்கிறாரோ, ஏன்னா இறைவன் தீர்மானம் வேறே. அடியேன் ஒரு கருத்தை எடுத்துச் சொல்கின்றேன் என்றால் அந்த கருத்து ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்கு செல்ல வேண்டும் என்றால் அவர்களுக்கு மட்டுமே அது சென்றடைகிறது. இது அடியேனும் கண்டது, பொதுவாக நீங்களும் காண்பது. அடியேனுடைய எல்லா வார்த்தைகளும் சரியானதாக இருக்குமா என்றால் தெரியாது. அந்த சரியான வார்த்தைகளாக இருக்கின்றவை நிறைய பேருக்கு போகணும், இது நிறைய பேருக்கு பலனளிக்க வேண்டும் என்று நினைத்தால் அது பல பேருக்கு போய் சேர்கிறது. அதிலே ஏதேனும் குற்றம் குறை இருப்பின் இது அத்தனை பேருக்கு தேவையில்லை, அதை உணர்ந்தவர்கள் நிறைய பேர். அது இந்த ஒரு குறிப்பிட்ட சாராருக்கு சென்றால் போதும் என்றால் அது ஒரு குறிப்பிட்ட சாராரோடு நின்றுவிடும். அது அடியேன் கண்ட உண்மை. அப்படி இருக்கையிலே வாழ்க்கையும் அவ்வாறுதான். நாம் சொல்கின்ற விஷயம் ஒருவருக்கு தேவையானது என்றால் அவர்களுக்கு அது சென்று சேரும். நாம் சொல்கின்ற அல்லது பேசுகின்ற அந்த செயல்களோ அல்லது வார்த்தைகளோ பிறருக்கு தேவைப்படாது, அதை ஏற்கனவே அவர்கள் உணர்ந்தவை அப்படின்னா அவர்களுக்கு போகாது. இது நியதி. அந்த வா அந்த அதுபோல நமது இந்த சேனலை தொடர்ந்து பின்பற்றி கொண்டு வந்து நமது சிவபித்தன் அறக்கட்டளைக்கு நிறைய உதவிகளை செய்து வரும் மனங்களுக்கும் இந்த நேரத்திலே அடியேன் நன்றியை தெரிவித்துக் கொள்ள வேண்டியது இருக்கிறது. நீங்கள் செய்கின்ற சிறு சிறு அந்த உதவிகளின் காரணமாக, மன்னிக்கவும், அந்த பெரிய உதவிகளின் காரணமாக இன்றளவும் நம்மால் இயன்றளவு சில சிவாலயங்களின் பராமரிப்புகளை செய்து வருகின்றோம் என்றால் அது முழுக்க முழுக்க காரணம் அடியார் பெருமக்களாகிய நீங்கள்தான் அப்படின்னு இந்த நேரத்திலும் அடியேன் நன்றி சொல்லாவிட்டால் அடியேன் பெரும் குற்றவாளியாவேன். நிறைய விஷயங்கள் செய்தாச்சு, இன்னும் நிறைய விஷயங்கள் அடியார்களுடைய உங்களுடைய அந்த கருணையினாலும் உங்களுடைய அந்த ஆதரவாலும் தொடர்ந்து செய்ய இருக்கின்றோம் என்பதையும்.